மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்கார்ந்து ரசிக்கணும்.
சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற சீரீஸ் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டூ தௌசண்ட் நைன்லேருந்து இது வந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நடத்திய இந்த ஷோ ஜி ஃபைவ்ல இப்போ கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் இந்த லாரன்ஸ் அப்படின்றவருடைய எபிசோடு வந்து இப்போ வைரல் ஆகினுக்குது. ஏன்டா வைரல் ஆகுதுன்னா இருந்தாங்க எனக்கு புரியல. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் தான் ஏதோ சரி பண்ணுகிறாங்க போல இருக்குது, உள்ளுக்குள்ளேருந்து இதை வைரல் ஆக்கி விட்டுனுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து யூஎஸில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஷோ இந்த இது வைரலாகவே வந்து கண்ணனை கண்டுபிடிக்கிறதுக்கும் அப்படியே லாரன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கும் பல முயற்சிகளும் நடந்திருக்கு. ஆனால் வந்து லாரன்ஸ் இல்லை, எங்கே இருக்கிறாரு, லாரன்ஸ் செத்துட்டாரா, லாரன்ஸ் வந்து ஊட்டியில் இருக்காரா, லாரன்ஸ் வந்து இங்கே இருக்கிறாரா, அங்கே இருக்கிறாரா, கோயம்பேடில் வந்து மூட்டை லோடு தூக்குறவர். அப்போது அதை இது அதில் வந்து இவர் ஒரு டைலாக் விடுவார், நூற்றி பத்து கிலோ தூக்குற கைடா நான் ஒரு அடி அடிச்சேன்னா தாங்க மாட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் வச்சு இப்போ மீம் கண்டென்ட்டாக போட்டு தாக்கின்னு இருக்காங்க. அந்த ஷோ வந்து அந்த டைமில் நான் ஒன்று ரெண்டு எபிசோட் பார்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான், அது வந்து ஃபுல்லாக பார்க்க முடியாது, ஒரு தாங்க முடியாதுங்க. இவன் பொண்டாட்டி அவங்க கூட ஓடி போயிட்டான், அவன் பொண்டாட்டி இவன் கூட ஓடி போயிட்டான், இந்த அம்மா எப்படி தான் இந்த மாதிரி ஒரு கன்செப்டை கண்டுபிடிச்சாங்களோ. ஒரு கீழ்த்தரமான ஒரு ஷோ. அதாவது இப்போத்தி ஜென்ரேஷனில் இப்போ நடக்கிற சீரீஸ் அது இதுலலாம் இந்த பொண்டாட்டி ஓடி போகிறது, கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு ஓடி போகிறது, ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேர், ஒரு ஆளுக்கு நாலு பேர், இந்த கதையை வந்து ஆரம்பித்து விட்டவங்களே இவங்க தான் வேணா சொல்லலாம்.
கூட்டத்துக்கு தானே கூட்டிட்டு வந்தியா? இங்க வர வைக்கிறதுக்கு தானே வர வச்சியா?
மூடி மறைச்செல்லாம் வாழ முடியாதுல்ல நீ.
உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
சொல்லு.
தங்கச்சியா கூட போய் சந்தோஷமா இருந்தேன்னு சொன்னேன்.
ஆமா,
அதுக்கு என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்தியா?
அப்படிமா அவர் போன பிறகு அப்படி சும்மா சில்லு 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 சில்லுன்னு வரான் மேடம்.
என் பொண்டாட்டி அவர் என்ன இருக்கா, என் பொண்டாட்டி அங்கே நிறுத்தி பேச. ம் அப்போ எனக்கு எதுவுமே இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன். நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க. அவன் நல்ல ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
கூட்டு குடி வச்சு தான் வந்தோம்மா.
அவன் கையை வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பே நான் புரிஞ்சுக்கிட்டேன். முடியாது மேடம் அப்படின்னு பாத்தீங்களா, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியும் மேடம், இவனை எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்சா, எப்படி போனா, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சர் ஊத்தி நெஞ்சில ஊத்தினா, நான் சாத்துக்குடி கோயம்பேட்டுல வாங்கிட்டு போய் அதை மிக்சர்ல அடிச்சு ஊத்துனா, என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தினேன். என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தினேன் மேடம்.
ஆனா துரோகம் செஞ்சிட்டீங்களே.
துரோகம் பண்ணிட்டேன் உண்மைதான். ஆனா இப்போ சொன்ன பாத்துங்க பச்சை பொய். சக்திவேலு மூணு பேர் என்ன சேர்ந்து டைல்ஸ் அடிக்கல.
அக்கா அடிச்சாங்க, அது ஒத்துக்கிறேன். நான் டைல்ஸ் தான் கை இந்த கையில் மச்சான்.
சரி ஓ இரு ஒரு செகண்ட். தாச்சியானின்னு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தானா, செல்வின்னு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தானா?
நீ கூட்டு தாஜான கூட்டு வாரீங்க
அப்புறம் எப்படி நீ வந்து இதுல எப்படி அடிச்சா சொல்லு.
மச்சின்ச்சேன். சரி அம்மா உங்க வீட்டு வந்து மன்னிச்சேன். எப்போ தான் என் பாட்டி பேசுது. அப்போ எனக்கு கோவமா இருக்குமா?
அட பாவி, உன் கண்ணு முன்னால அவன் பொண்டாட்டி பேசுறது எவனால முடியுமா? பொண்டாட்டி தான் முடியுமா? நான் யாரும் இல்லாத இடத்துல என் பொண்டாட்டி கிடையாது, அன்னைக்கு மாமியா கிடையாது, என் பிள்ளைங்க யாருமே கிடையாது. அன்னைக்கு என்ன சொல்லி வந்தேன், தாச்சியானி அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழையிறப்ப என்ன சொல்லி வந்தேன்? கேட்கிற கேள்விக்கு மட்டும் தான் பதில் எனக்கு தெரியும். அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா, உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
லாரன்ஸு
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. நாள நீ செஞ்சுட்டு அக்குற மாட்டத்துக்கு எல்லாம் போட்டு போட்டு வர குட்டி குட்டி பயிர்களாம் சாராயத்தை வாங்கி போட்டு குடிய போட்டு தலைவனா என்னைக்கு நான் நுழையறனோ உள்ள நுழையறனோ அப்பெல்லாம் பிடிச்ச அந்த பொண்ணு உங்களுக்கு நுழைய அடிக்கிறேன்.
அதனால அப்படி பண்ணியா? அதனால அப்படி பண்ணியா? நல்லா நல்லா கேட்டுல. அண்ணன் கூப்பிடல, அண்ணன் பண்ணிட்டான். அண்ணி அண்ணி நான் அம்மாவுக்கு சமம். ஆ
கரெக்டா தானே கேக்குறாரு?
நான் இல்லைன்னு சொல்ல, அதை தவறா பயன்படுத்தினது யாரு? நீயும் உங்க அண்ணன் ஏழுமலையும் ஆறுமுகம் தான். நீங்க மூணு பேர் சேர்ந்து தான் வந்து அந்த பொண்ணை தவறா பயன்படுத்தீங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு ஐயா.
இவங்க என்ன பண்ணாங்க இது பண்ணாங்க தெரியவே தெரியுமா?